மாணவிகள் எதை கண்டும் பயம் கொள்ளக்கூடாது. அநீதி நடப்பதாக உணர்ந்தால் மாணவிகள் அதை சகித்துக் கொள்ளக்கூடாது என்றும் குரலை உயர்த்த வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமை செயலர் சுப்ரியா சாஹூ தெரிவித்தார். கோவை பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் ஜி.ஆர்.ஜி அறக்கட்டளை ஆண்டு நிறுவனர் தினம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை கூடுதல் தலைமை செயலர் சுப்ரியா சாஹூ பேசியதாவது: தமிழகத்தில் எங்களிடம் அழகான சதுப்பு நிலங்கள் உள்ளன. கடந்த 2005ஆம் ஆண்டில் புதிய சதுப்பு நிலங்களை உருவாக்கியுள்ளோம். புதிய காடுகளுக்கு புத்துயிர் அளித்து இருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரின் உதவியுடன் புதிய பகுதிகளை காப்பு காடுகளாக அறிவித்தோம். அந்த காடுகள் உங்களுக்கும் வரவிருக்கும் தலைமுறைக்கும் சொந்தமானவை. காடுகளை நீங்கள் இன்று பாதுகாக்கவில்லை என்றால் நாளை அவை இருக்காது. அழிந்து வரும் உயிரினங்கள் புத்துயிர் பெறுவதற்காகவும் அவற்றை மீட்டெடுப்பதற்காகவும் தமிழக அரசு ரூபாய் 50 கோடி ஒதுக்கியுள்ளது. மன்னார் வளைகுடாவில் கரியாச்சல்லி தீவு உள்ளது. இந்த தீவு 20 ஆண்டுகளுக்கு முன்பு 5 மடங்கு பெரியதாக இருந்தது. ஆனால் தற்போது காலநிலை மாற்றம் காரணமாக இந்த தீவு மூழ்கி வருகிறது. நீங்கள் இந்த தீவை பாதுகாக்கவில்லை என்றால் விரைவில் அழிந்துவிடும். மண்ணை பாதுகாக்க தீவுகள் மிகவும் முக்கியமானவை. இந்த தீவை மீட்டெடுப்பதற்காக எங்களிடம் ஒரு பெரிய திட்டம் உள்ளது. இந்த தீவை மீட்டெடுக்க உலக வங்கியுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கியுள்ளோம். நிச்சயமாக அடுத்ததை மீட்டு கொண்டு வருவோம். மாணவிகளுக்கு எந்த கனவும் சாத்தியமற்றதல்ல. கனவை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். நன்றாக படியுங்கள். மாணவிகளாகிய நீங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இல்லாவிட்டால் வாழ்க்கையை உங்களால் எதையும் சாதிக்க முடியாது. உடல் ரீதியாக மிகவும் வலிமையாக இருக்க வேண்டும். எதற்கும் பயப்பட வேண்டாம். அநீதி நடப்பதாக உணர்ந்தால் நீங்கள் அமைதியாக இருக்காதீர்கள். உங்கள் குரலை உயர்த்துங்கள். அநீதியை ஒருபோதும் சகித்துக் கொள்ளாதீர்கள் என்றார்.